Hey guys, welcome back to channel. Guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிம்பிளாக ஒரு vegetable pulao எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vegetable pulao பண்ணுறதுக்காக முதல்ல நான் ஒரு கிளாஸ் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்து தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். ஸோ பாஸ்மதி அரிசின்றதுனால நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது ஊற வச்சா போதும். ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும் இந்த பாஸ்மதி ரைஸ். இன்கேஸ் நீங்கள் நார்மல் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த vegetable pulao பண்ணுறதுக்காக என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பே லீவ்ஸ், ஒரு ஏலக்காய், நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கட் பண்ணின பீன்ஸ், கொஞ்சமாக கேரட். அடுத்ததாக பச்சை பட்டாணியை ஒரு எட்டு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே கட் பண்ணின பொட்டேட்டோ, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடைசியாக இதுக்கு தேவையான கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் போதுமானது. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் நல்லா சூடானதும் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் வதங்கினா போதுமானது. இந்த vegetable புலாவுக்கு வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ரொம்ப நேரம் வதங்கினா இந்த vegetable புலாவோட கலர் மாறிடும். அடுத்ததான் இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. இந்த அளவு வதங்கினதும் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதங்கட்டும் இந்த காய்கள் எல்லாமே. காய்கள் எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கினதும் இப்போது இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ஒரு கிளாஸ் அரிசி பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றணும். இன்கேஸ் நீங்கள் நார்மல் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இப்போவே சேர்த்துக்கோங்க. இப்போவே ஆட் பண்ணுறதுனால நமக்கு காய்கள் எல்லாம் நல்லா உப்பு பிடிக்கும், அதனால தான். ஸோ இப்போது உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. கொஞ்ச நேரம் குக்கரோட மூடி போட்டு நல்லா கொதிக்க வரட்டும். பாருங்கள், நம்மளோட காய்கள் தண்ணி எல்லாமே நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசியை இது கூட சேர்க்க போகிறோம். அரிசியை சேர்த்துட்டு சைடில் இருந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பாஸ்மதி அரிசின்றதுனால ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணினா அரிசி உடஞ்சி போயிடும். அதனால தான். இப்போது கடைசியாக உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஒன் பாட் ரைஸுக்கு உப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் குக்காகி வரும்போது நம்மளோட ரைஸில் உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போது குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு விசில் வந்ததும் இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. வாவ், பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட vegetable pulav எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னுட்டு. கொஞ்சம் கூட ரைஸ் குழஞ்சி போகவே இல்லை. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அண்ட் அடி எதுவுமே பிடிக்கவே இல்லை. மெயினாக இந்த வெஜிடபிள் புலாவுக்கு கலர் தாங்க. கலர் நல்லா ஒயிட் கலரில் இருக்கணும். அதே போலவே நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. இப்போது இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் வாங்க. பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது கைஸ். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். vegetable pulav நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இந்த வெஜிடபிள் புலாவுக்கு சைட் டிஷ் நீங்கள் தயிர் பச்சடி, உருளைக்கிழங்கு பொரியல், சிக்கன் கிரேவி, பெப்பர் சிக்கன் இந்த மாதிரி சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும் கைஸ். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.